தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பெகட்டிவை போடுங்க. அதில் ஸ்பெகட்டிவை முழுசாக போடுங்க, அப்படி உடைக்காமல். அது அவியும் போது சரியாயிடும். சட்டி அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அப்புறமா வெட்டி வச்சுருக்கிற குடமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அரைச்சி வச்சுருக்க தக்காளி சாறை சேர்த்து அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்க விட்டு அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து, ஏற்கனவே ஸ்பெகட்டிக்கு உப்பு போட்டுக்கிறனால இதுக்கு பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. சிறிது நேரம் சென்று இதோட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அப்படியே பச்சை வாசனை போகும் வரைக்கும் அப்படியே வச்சிடுங்க. 2 நிமிடம் சென்ற பிறகு அதில் ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்க்குற காரணம் நல்லா டேஸ்டியாக இருக்கும், பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க.
2 நிமிடம் சென்று நல்லா எல்லாம் வதங்கி இருக்கும். இப்போது தண்ணியை வடித்து வச்சிருக்கிற ஸ்பெகட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. அப்படியே 2 நிமிடம் வச்சிருந்து இறக்கிடுங்க. இப்போது மிகவும் சுவையான ஸ்பெகட்டி பாஸ்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.